ஐயப்பா சுவாமி ஐயப்பா சரணம் ஐயப்பா சாமி ஐயப்பா.
18 படி மீது ஏறிடுவார், கதி என்று அவனை சரணடைவார். மதிமுகம் கண்டே மயங்கிடுவார், ஐயனை துதிக்கையிலே தன்னையே மறந்திடுவார். பள்ளி
அரச மரம் கடந்து பொண்ணு 18ஆம் படியை நெருங்கும் பக்தர்கள் சபரிமலையில் காவல் தெய்வங்களையும் வணங்க தவறுவதில்லை. 18 படிகளை ஏறுவதற்கு முன்பாக இடதுபுறத்தில் சிறிய சன்னதியில் நின்றபடி கடுத்த சுவாமியும் வலதுபுறத்தில் கருப்பண்ண சுவாமியும் பக்தர்களுக்கு அருள் பாலிப்பார்கள்.
அன்னதான பிரபுவே சரணம் ஐயப்பா, ஆரியங்காவு ஐயனே சரணம் ஐயப்பா. பொன்னடியை பணிந்து நின்றோம் சரணம் பொன்னையப்பா, கண்ணனின் மைந்தனே சரணம் ஐயப்பா. சரணம் ஐயப்பா சுவாமி சரணம் ஐயப்பா, சரணம் ஐயப்பா சுவாமி சரணம் ஐயப்பா, சரணம் ஐயப்பா.
போரில் ஐயப்பனுக்கு உறுதுணையாக களத்தில் நின்று சேனாதிபதியாக போரிட்டவர்தான் கடுத்த சுவாமி. அவரை பெருமைப்படுத்தவே 18 படிகளுக்கு முன்பாக காவல் தெய்வமாக வீற்றிருக்கிறார். இவருக்கு பொரி, அவல், மிளகு, பழம் நைவேத்தியமாக வழங்கி பக்தர்கள் அருளாசி பெறுகிறார்கள்.
காடு மலை கடந்து வந்தோம் ஐயப்பா, உன்னை காண நாங்கள் ஓடி வந்தோம் ஐயப்பா. மாய வீடுதனை மறந்து வந்தோம் ஐயப்பா, சபரி வீடுதனை தேடி வந்தோம் ஐயப்பா. நெய்யபிஷேகம் பாலபிஷேகம் தேனபிஷேகம் சாமிக்கே, சந்தனம் பன்னீர் அபிஷேகம் எங்கள் ஐயப்ப சுவாமிக்கே.
அந்த காலங்களில் கன்னி ஐயப்பனாக மலைக்கு வரும் பக்தர்கள் முதல் படியிலும், வருடத்திற்கு ஏற்றபடி வரும் பக்தர்கள் அந்தந்த படிகளிலும் படித்தேங்காய் உடைத்து ஏறுவது வழக்கம். காலப்போக்கில் நிறைய பக்தர்கள் சபரிமலைக்கு வரத் தொடங்கியதால் கருங்கல்லால் ஆன படி சேதமடைந்தது. தொடர்ந்து படிகளை பாதுகாக்க ஐம்பொன்னால் கவசம் வேயப்பட்டது.
பள்ளிக்கட்டு சுமந்து விட்டா பக்தி பிறக்குது, அந்த பனிமலையில் ஏறிடவே சக்தி பிறக்குது. பகவான பார்த்து விட்டா பாவம் பறக்குது, 18ஆம் படி தொட்டா வாழ்வும் இனிக்குது. எங்கே மணக்குது சந்தனம், எங்கே மணக்குது.
அதே சமயம் பக்தர்களின் வழிபாட்டு ஐதீகத்தை காக்க 18 படிகளின் வலதுபுறத்திலும் இடதுபுறத்திலும் பாறைச் சுவர் அமைக்கப்பட்டு அதில் படித்தேங்காய் உடைக்க அனுமதிக்கப்பட்டு வருகிறார்கள். அதன்படி கடுத்த சுவாமியை தரிசிக்கும் பக்தர்கள் இடதுபுறத்திலும், கருப்பண சுவாமியை தரிசிக்கும் பக்தர்கள் வலதுபுறத்திலும் தேங்காய்களை உடைத்து ஒரு மண்டலமாக காத்திருந்த 18 படியேறும் தருணத்தை எட்டுவார்கள். 18 படிகளின் மகத்துவம் என்ன? அடுத்தடுத்து பார்க்கலாம். புதிய தலைமுறைக்காக தினேஷ்குமார்.
ஹரிவராசனம் விஸ்வமோகனம் ஹரிததீஸ்வரம் ஆராத்யபாதுகம் அரிவிமர்தனம் நித்யநர்த்தனம் ஹரிஹராத்மஜம் தேவமாஸ்ரயே. சரணகீர்த்தனம் சக்தமானசம் பரணலோலுபம் நர்த்தனாலசம் அருணபாசுரம் பூதநாயகம் ஹரிஹராத்மஜம் தேவமாஸ்ரயே.
ஐயப்பா சாமி ஐயப்பா சரணம் ஐயப்பா சாமி ஐயப்பா.